எரிக் சொல்ஹெய்மை தமிழ் மக்கள் அத்தனை இலகுவில் மறந்துவிட மாட்டார்கள். தமிழ் மக்களின் ஆயுதம் தாங்கிய விடுதலை போராட்டத்தை அழித்து முடித்ததில் இவரது பங்கு சற்றும் குறைந்ததல்ல என்பதுதான் தமிழ் மக்களின் நிலை. தமிழர்கள் பலம்புற்று எழுந்து நிலங்களை மீட்டெடுத்து தங்களுக்கான ஒரு தேசத்தை கட்டமைத்து வெற்றிக்கு பக்கத்தில் நின்றபோது அமைதி பேச்சுக்கு வாருங்கள் என வலுக்கட்டாயமாக இழுத்து வந்து தமிழர்களின் அத்தனை கனவுகளையும் தகர்த்தெறிந்தவர்தான் இந்த எரிக் சொல்ஹெய்ம். வன்னிக்கு வந்து கை கொடுத்தது சமாதான புறா அல்ல, ஒரு சகுனி புறா என்பது சில ஆண்டுகளின் பின்னர் தான் தமிழ் மக்களுக்கு புரிந்தது. ஒரு நாட்டை, ஒரு அமைப்பை அல்லது ஒரு இலக்கை அழிப்பதற்கு அமெரிக்கா பல்வேறு வழிமுறைகளை கையாளும். அழிப்பதில் அமெரிக்காவின் போர்முகம் இஸ்ரேல் என்றால் அமைதி முகம் நோர்வே என்று சொல்லப்படுவதுண்டு. அந்த நோர்வே நாட்டிலிருந்து வந்தவர்தான் இந்த எரிக் சொல்ஹெய்ம். சமாதான பேச்சுக்களை தன்னிச்சையாக முறித்துக் கொண்டு ஸ்ரீலங்கா போரை ஆரம்பித்த போதும் அதற்கு துணையாக உலக நாடுகள் பலவும் முண்டு கொடுத்து நின்ற போதும் தமிழ் மக்கள் லட்சக்கணக்காக கொல்லப்பட்ட போதும் அதனை தடுத்து நிறுத்த ஒரு சிறு முயற்சியையும் எடுக்காது அமைதி காத்து தமிழ் மக்களின் பலம் முற்றாக அழிக்கப்படும் வரை பொறுமை காத்து நின்றவர்தான் இந்த எரிக் சொல்ஹெய்ம். எல்லாம் முடிந்ததன் பின்னரும் இலங்கையில் இவரது நடவடிக்கைகள் முற்று பெறவில்லை. இப்போதும் இலங்கையில் இவரது கால் தடங்கள் பதிந்து கொண்டுதான் இருக்கின்றன. தமிழர் தாயகம் வரையும் அது நீண்டு செல்கின்றது. இப்போது இவர் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச காலநிலை ஆலோசகராக இருக்கின்றார். அடிக்கடி இலங்கை செல்லும் இவர் கடந்த மாதமும் இலங்கைக்கு சென்றிருந்தார். இந்த பயணத்தின் போது ரணில் விக்ரமசிங்க அரசியல் அதிசயத்தை நிகழ்த்தியுள்ளார் என புகழாரம் சூட்டி பெருமைப்படுத்தியும் உள்ளார். தொடர்ச்சியாக மின்சார துண்டிப்பு காணப்பட்டது. எரிபொருளுக்காக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. பணவீக்கம் மிக வேகமாக அதிகரித்துக் கொண்டிருந்தது. அநேக வர்த்தகர்கள் வீழ்ச்சியடையும் நிலையும் காணப்பட்டன என தெரிவித்த அவர், மக்கள் ஜனாதிபதியையும் வீழ்த்தினார்கள். தற்போது உறுதித்தன்மை மீண்டும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பணவீக்கம் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. மின் துண்டிப்பும் எரிபொருளுக்கான வரிசைகளும் கடந்த கால விடயங்களாகி விட்டன என குறிப்பிட்டு ஸ்ரீலங்கா தற்போது எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்கலாம் எனவும் நெருக்கடியின் போது அச்சமடைந்து ஓடாதவர் ரணில் விக்ரமசிங்க என்றும் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு பாராட்டியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்காவில் எனது நீண்டகால நண்பர்கள் ரணில் விக்ரமசிங்க அவரது மனைவி மைத்திரியுடன் சுவையான இரவு உணவை உண்டது மிகவும் சிறப்பான விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதன் பின்னர் யாழ்குடாவிற்கு சென்று வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்களை யாழ்ப்பாணத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலை, மீள்குடியேற்ற நடவடிக்கைகளின் முன்னேற்றம், எதிர்கால அபிவிருத்தி செயற்பாடுகள், சுற்றாடல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக செய்திகள் வெளியிடப்பட்டன. ஆனால் முடிவில் எரிக் சொல்ஹெய்ம் ஒன்று சொன்னார் பாருங்கள். அது தமிழ் மக்கள் மட்டுமில்லை, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் கூட கண்டனம் வெளியிடுகின்ற அளவிற்கு இருந்திருக்கிறது. அவர் சொன்னது இதுதான்: இலங்கையின் வடபகுதி அமைதியாக உள்ளது சிறப்பான விடயம், பாதுகாப்பு சிறப்பாக உள்ளதென்று புகழ்ந்து தள்ளியுள்ளார். வேலிக்கு ஓணான் சாட்சி என்று இதனைத்தான் சொல்வது. போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் நீதி வழங்காத நாடு ஸ்ரீலங்கா என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக வைக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இந்த பாராட்டு பத்திரத்தை வழங்கியுள்ளார். எரிக் சொல்ஹெய்மின் பாராட்டினால் சினமடைந்த அம்பிகா சற்குணநாதன், இலங்கையின் வடபகுதி கடுமையாக இராணுவமயப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பினர் சிவில் சமூகத்தினரை, மாற்று கருத்துடையவர்களை, ஊடகங்களை கண்காணிக்கின்றனர், துன்புறுத்துகின்றனர், அச்சுறுத்துகின்றனர். பொதுமக்களின் காணிகளை கைப்பற்றுவதன் மூலம் இராணுவம் தொடர்ந்தும் தனது முகாம்களை விரிவுபடுத்த முயல்கின்றது. இந்து வழிபாட்டு தலங்களை பௌத்த மதகுருமாரும் தொல்பொருளியல் திணைக்களமும் கைப்பற்றுவதற்கு உதவுகின்றது. இது பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துகின்றது, அமைதிக்கு எதிரான சூழலை உருவாக்குகின்றது. வேறு விதத்தில் சொல்வதானால் வெள்ளையடித்தல் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதன் திட்டங்களை முன்னெடுக்க உதவுதல் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஆனாலும் தமிழர்கள் சிலர் இன்னும் வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்ற நம்பிக்கையில் மிதக்கின்றனர். அது சரி, எரிக் சொல்ஹெய்ம் ஒரு துளி நல்லதை தமிழர்களுக்கு செய்திருந்தால் கூட சிங்கள பேரினவாதிகள் அவரை தங்களின் ஆலோசகராக வைத்திருப்பார்களா என்ன?